KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு ஒரு தகவலை பார்ப்போம். காஞ்சி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சென்னையிலே காங்கிரஸ் மாநா இடத்திலே மைதானத்திலே ஒரு ஆன்மீக மாநாட்டுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கார். அந்த மாநாட்டில் ஒரு கவியரங்கம் நடக்கிறதா இருக்குது. அந்த கவியரங்கத்திற்கு கவிஞர் வாலியை தலைமையேற்க சொல்லியிருக்கார். அப்போ வாலி இப்போ சரின்னு சொல்லி கிளம்புறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர்கிட்டேருந்து, முதல்வர் எம்ஜிஆர்கிட்டேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. கவிஞர் வாலி, நான் அந்த கவியரங்கத்துக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஏன்னா எம்ஜிஆர் இப்படிப்பட்ட ஆன்மீக மாநாடு நடக்கிற இடத்துக்கெல்லாம் வருவாரா? அவர் பெரும்பாலும் கோயிலுக்கெல்லாம் போனதில்லையே. ஏன்னா அப்போ மூகாம்பிகை கோயிலுக்கு அவர் போகலை, அதுக்கு பின்னாடி தான் போனார். ஆக எம்ஜிஆர் எந்த கோயிலுக்கும் போனதில்லை, அவர் கடவுள் நம்பிக்கை இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு நீங்கள் வர்றீங்களா அப்படின்னு அவர் ஆச்சரியப்பட்டு கேட்டிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, நான் வர்றேன், எனக்கு தமிழ் மீதும் பற்று இருக்கிறது, ஆண்டவன் மீதும் பற்று இருக்கிறது, அதனால் நான் உங்கள்கிட்ட நான் இந்த கவியரங்கத்துக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுபோல் வாலி போகின்ற பொழுது அந்த எம்ஜிஆரும் அந்த கவியரங்கத்திலே போய் அங்கே கலந்துக்கிட்டு இருக்காரு. அப்படி முன் வரிசையில் எம்ஜிஆர் போய் உட்காந்துருக்காரு, வாலி மேடையிலேருந்து உட்காந்துருக்காரு. அப்போ எம்ஜிஆரை பார்த்த உடனே வாலிக்கு ஒரே ஆச்சரியம், ஏன்னா சொன்ன மாதிரி அப்போ ஏதோ சும்மா சொல்கிறார் போலன்னு நான் நினச்சேன், ஆனால் உண்மையாகவே அங்கே வந்து உட்காந்துருக்காரு. அப்போ காஞ்சி பெரியவரும் அதை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு கை கையை காட்டின உடனே எம்ஜிஆர் அப்படியே வண வணக்கம் பண்ணார். இவர் கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணார் இங்கேருந்து. அப்போ குமரி அனந்தனும் அங்கே உட்கார்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு கவியரங்கத்தை அங்கே ஒரு தலைமை கவியரங்கத்தை ஒன்று சொன்னேன். அதை என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னால், மண்ணிலிருந்து புறப்பட்டது புழு, புழுவை பூச்சி தின்ன, பூச்சியை புறா தின்ன, புறாவை பூனை தின்ன, பூனையை மனிதன் தின்ன, மனிதனை மண் தின்றது. மண் தின்றுச்சு அப்படின்னா திரும்ப அங்கே புழு உருவாகிறோம். ஆக மண்ணிலிருந்து மீண்டும் புறப்பட்டது புழு. புனரபி ஜனனம் புனரபி ஜனனம் பஜகோவிந்தம் நிஜகோவிந்தம் தான் அப்படின்னு நான் அந்த கவிதையை பாடி முடித்த உடனே முன்னாடி உட்கார்ந்திருந்த எம்ஜிஆர் பலமாக கைதட்டினார். அதற்கு பிறகு அவர் மேடை ஏறி பேச வந்தார். மேடை ஏறி பேச வந்த பொழுது அவர் சொன்னார், இந்த கவிதையை பற்றி ஒரு பெரிய ஆய்வாகவே எடுத்துக்கொண்டு வாழ்வின் நிலையாமை அப்படிங்கிறதையும் பல்வேறு பாடல்களையும் பழைய நாடகங்கள்லேருந்தையும் மேற்கோள் சொல்லி அதற்கான பொருளையும் சொல்லி எம்ஜிஆர் பேசியிருக்கார். அப்படி பேசியிருக்காரு. நிலையாமை என்ற அந்த அதிகாரத்தின் கீழ் வருகின்ற வள்ளுவர் பாடியுள்ள நெருநல் உளனுறவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்ற குறளையும் எம்ஜிஆர் சொல்லி அதற்கான பொருளையும் எம்ஜிஆர் வாழ்வியலோடு சம்பந்தப்படுத்தி விளக்கிய போது அவரது நுண்மான் நுழைபுலம் எண்ணி பெரு புது பெரிய பெரியவர்களே வியந்து போனார்கள்.
ஷேக்ஸ்பியர் சொன்னான், ஒரு வாழ்க்கை நாடகம் என்று. இந்த உணர்வு நாடகத்திலிருந்து வாழ்க்கையை தொடங்கியவருக்குத்தான் வரும். பிள்ளை பருவத்திலே இருந்து நாடக வாழ்க்கையிலேயே இருந்த எம்ஜிஆர் பட்ட பட்டறிவே அவர் திரைவானிலே துருவ நட்சத்திரமாக தகத்தகாயமாக ஜொலித்த போதும் அவரை தருக்கும் செருக்குமில்லாமல் இருக்க வைத்திருக்கிறது என்று அங்கே சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒரு மேடையிலே பேசுகின்ற பொழுது ஒரு கவியரங்கத்தை சொல்லி அதற்கு அதை அந்த கவியரங்கத்தினுடைய பாடலுக்கு ஏற்றவாறு ஒரு குறளையும் சொல்லி விளக்கமாக பேசிய ஒரு திறமை எம்ஜிஆருக்கு இருந்தது. அந்த தமிழ் பற்றும் தமிழின் மீது உள்ள ஆக்கமும் அவருக்கு இருந்தது என்பதை கவிஞர் வாலி அவர்கள் இதிலே பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்லி இன்றைய நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.